அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மகளிர் அணி சார்பில் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் மேற்கு மண்டல திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஏற்பாட்டில், அக்கா கனிமொழி எம்பி அவர்களுடைய தலைமையில் வெகு சிறப்பாக வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற தலைப்பில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மகளிர் அணி மாநாடு 1.5 லட்சம் பெண்களோடு 33 கழக மாவட்டங்களில் இருந்து இன்னைக்கு பெண்கள் வந்து இந்த விழாவை சிறப்பித்திருக்கிறார்கள். வெகு சிறப்பாக தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில பெண்கள் எப்படியெல்லாம் பயன்பெற்றிருக்கிறார்கள், அது கழகத்திற்காக உழைக்கக்கூடிய பெண்களை மையப்படுத்தியும் பெருமைப்படுத்தியும் இந்த மாநாடு வெகு சிறப்பாக கழக மகளிரணியுடைய இந்த சிறப்பான ஒரு ஏற்பாட்டில் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த மாநாடு பல பேரை உற்று கவனிக்க வைத்திருக்கிறது. காரணம் என்னன்னா, இவங்கெல்லாம் நாக்கு மேல பல்ல போட்டு 1000 ரூபாய் தானே, எதுக்கு இந்த ஓசி, எதுக்கு இந்த இலவசம், எதுக்கு இந்த திட்டம் அப்படின்னு ஏளனமாக, கேலியாக, கிண்டலாக பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த பல திட்டங்களை நாக்கு மேல பல்லு போட்டு பேசினதை கவனிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு அப்படி பேசினவர்களுடைய பல்ல உடைக்கிற மாதிரி இன்னைக்கு பல்லடத்துல வெகு சிறப்பாக மகளிரணி மாநாடு கழக ஆட்சியில மகளிரினுடைய உயர்வு குறித்து பேசியிருக்கக்கூடிய மாநாடாக இது அமைந்திருக்கிறது. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலை என்ன என்பது புதுச்சேரியில் இருக்க பெண்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய வகையில உயர்கல்வி கற்கக்கூடிய பெண்களுடைய சதவீதம், வேலைக்கு உழைக்கும் பெண்களுடைய சதவீதம், இன்னைக்கு மகளிர் விடுதலை விடியல் பயண திட்டத்தை பயன்படுத்தி வெளியே வந்த மகளிரினுடைய எண்ணிக்கை, இன்னைக்கு வேலைக்கு செய்யறவர்களுடைய எண்ணிக்கை, சுய தொழில் தொடங்கியவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு ஒவ்வொரு துறையிலும் பெண்கள் சாதித்ததனுடைய வரலாற்றை குறிப்பிட்டு அண்ணன் தளபதியார் அவர்கள் இன்னைக்கு பேசிய விதமும், தளபதியாருக்கு இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையிலே கொடுத்து பெருமைப்படுத்திய கழக மகளிராகட்டும், இந்தியாவையே நாங்கள் உங்கள் கையிலே ஒப்படைக்கிறோம், இந்தியாவிற்கு நீங்கள் தேவை அப்படிங்கிற அந்த ஒற்றை போர்க்குரலை அக்கா அவர்கள் இன்றைய மாநாட்டில் எழுப்பியிருக்கிறார்கள். மிகவும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு செயல் திட்டமாகவும் இது இருக்கிறது. இந்தியாவிற்கே வழிகாட்டும் திராவிட மாடல் ஆட்சியின் 2.0, இது சும்மா ட்ரெய்லர் தான் தம்பி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பல பேரினுடைய அஜெண்டாக்களை உடைத்து சுக்குநூறாகி இருக்கக்கூடிய கழக மகளிரினுடைய இந்த மாநாடு இந்திய வரலாற்றிலே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் இந்த திராவிட மாடல் ஆட்சி பெண்களுக்காக சாதித்து காட்டியிருக்கிறது, செய்து காட்டியிருக்கிறது அப்படின்னு அச்சாணியை போல அடித்து சொல்லக்கூடிய பல திட்டங்களை இன்னைக்கு வந்து இறக்கி விட்டுருக்காங்க. அதனால இந்த மாநாட்டை வெகு சிறப்பாக நடத்தி இருக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும், அந்த மாநாட்டில் பங்கேற்ற அனைத்து மகளிருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.